ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்கள் மட்டும் கிடையாது ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் தற்போது ரெண்டாயிரத்தி ஆண்டில் ஆங்கில மாதத்தில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு டிசம்பர் மாதம் இறுதி மாதமாக வருவதனால இந்த மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக சொல்லப்படுது இந்த மாதத்தில் டிசம்பர் நாலாம் தேதி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமியானது வந்திருந்தது இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி பெரிய சம்பவங்கள்லாம் போகுது அந்த சம்பவங்கள் இனி யாராலையும் தடுக்க முடியாது அந்த சம்பவங்களை கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போது அப்படிங்கிறத உங்கள் வாழ்வியல் பற்றி ஷேர் பண்ண போகிறேன் கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க டிசம்பர் எட்டுக்கு மேலே பௌர்ணமியுடைய சூத காலம் அதிகமாக இருக்குது ஸோ கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க அதே போல் உங்களுக்கு பரிகாரங்களும் வந்து இருக்குது இந்த பரிகாரங்கள் நீங்கள் கார்த்திகை முடிவதற்குள் செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரும் ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் ஸோ இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பெற முடியும் ஃபஸ்ட்டு கும்பராசினியர்களுக்கு பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் கும்பராசினியர்களுக்கு கார்த்திகை பௌர்ணமி எப்ப எப்படி கிரகநிலைகள் அமைஞ்சிருந்தது அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி வகர நிவர்த்தியாகி பலம் பெற்று சஞ்சரித்தார் எனவே இனி வரக்கூடிய நாட்கள் இதனால ஆரோக்கியமானது சீராகும் பம்பரமாய் சுழன்று இனி பணிபுரியக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும் மந்த நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை உங்களுக்கு அமையோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு இனி வரக்கூடிய நாட்கள் சுப சுபகாரியங்கள் நடைபெறும் எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும் பொருளாதாரத்துல கூட நிறைவானது ஏற்படும் தொழில வளர்ச்சி கருதி திணனாரவர்களை பங்குதாரர்களாக சேர்த்து கொள்ள அந்த மாதிரியான சாத்தியக்கூறா ஏற்படும் குடும்பத்துல இதுவே ஒருவருக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையோ உண்டாக்கும் சோ இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது இதுல ஃபர்ஸ்ட் பௌர்ணமி அப்போ குரு வக்ரங்கிறது ஏற்பட்டது குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்தார் உங்க ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு அங்கனும் தனலாபதிபதியான குருபகவான் குரு பகவான் கரெக்டா வக்ரம் அடைந்துட்டாரு இது அவ்வளவா நல்லதல்ல தனவரவில தடைகள் ஏற்படும் புதியவர்களை நம்பி பொறுப்பை ஒப்படைத்து ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும் மெயினாக உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாம் இது போன்ற நேரங்களில் நீங்கள் இதை சமாளிக்க வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு வணங்கணும் இதனால நல்லது நடக்கும் திசை மாறிய தென்முக கடவுளை வழிபட்டு வந்தால் மிகுந்த நன்மையானது உண்டாகும் குரு வகரத்தை தொடர்ந்து இந்த பௌர்ணமில விருச்சக ராசிக்கு சுக்கரன் வந்துட்டாரு உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கரன் அவர் தொழில் வந்து அங்குள்ள செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைகிறார் எனவே இனி வரக்கூடிய நாட்கள் சுக்கர மங்கள யோகம் உருவாகுது பிள்ளைகளுடைய கல்யாண சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வந்து கைகூடும் பெற்றோருடைய மணி விழா முத்து விழா பவள விழா போன்றவை நடைபெறும் அதுக்கான சூழல் ஏற்படும் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படும் அதிகார வர்க்கத்தினரோட ஆதரவோடு இருந்து விடுபடுவீங்க அதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது அதுக்கப்புறமேட்டு இதை தொடர்ந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் வந்து பௌர்ணமிக்கு பின்னால் வந்துட்டு இருக்காங்க உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் நல்ல நேரம்தான் என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு வெற்றி லாபத்தை கொடுக்கும் புதிய கூட்டாளிகள் வந்துணைவாங்க தள்ளி சென்ற ஒப்பந்தங்கள் தானாகவே வந்து சேரும் அரசு வழியில் சலுகைகள் கிடைக்கும் பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும் உடன் பிறப்புகளுடைய திருமண விழாக்களை முன்னின்று நடத்தி வைப்பீங்க அதுக்கான சாத்திய கூறெல்லாம் ஏற்படும் இதை தொடர்ந்து ஃபைனலாக ராசிக்கு புதனும் வராரு உங்க ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் தொழில்ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் அங்குள்ள சூரியனோடு இணையிறாங்க இதனால் புத அத்திய யோகமானது ஏற்படுது எனவே அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் உத்தியோக முயற்சியில் பலன் கிடைக்கும் ஊர் மாற்றம் வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும் தொழிலில் பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகள் இணைந்து கொள்ள முன் வருவாங்க உறவினருடைய பகையெல்லாம் வந்து அகலோ ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படும் ஆக மொத்தம் இனி வரக்கூடிய நாட்கள் பொதுவாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் பார்த்திங்கச்சு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவிழந்த பிறகு அடுத்த தொகை கரங்களில் பொருளோ உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் உண்டு கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறோ மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அதுவும் கரெக்டாக கடைசியாக ஆக ஆக மகிழ்ச்சியானது அதிகரிக்கும் ஸோ உங்களுக்கான சிறப்பு பலன்கள் இதுதான் இந்த பலன்கள் பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இந்த பலன்களை தாண்டி இன்னும் அதிக நன்மையான பலன்களை பெறுவதற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில பரிகாரங்கள் செய்யணும் அந்த பரிகாரம் என்ன அதை செய்கிறதுனால எந்த அளவுக்கு நன்மைங்கிறதையும் வாங்க பார்க்கலாம் ஆக்சுவலி இந்த பரிகாரத்தை பௌர்ணமி என்னைக்கே செய்திருக்கணும் அப்படி பௌர்ணமி எண்ணிக்கை மிஸ் பண்ணாலும் இனி வரக்கூடிய நாட்கள் செய்யுங்க இதையெல்லாம் மறக்காமல் செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும் தான் செய்ய சொல்கிறேன் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தேதி வருவது வழக்கமானதுதா என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அதிலும் இந்த டைம் பௌர்ணமி தினமும் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வந்தது எனவே இந்த சிறப்பு வாய்ந்த தினத்திலேயே நாம் வழிபாடு செய்திருக்கணும் அப்படி மிஸ் பண்ணவங்க இனி வரக்கூடிய கார்த்திகை முடிவதற்குள் நான் சொல்லக்கூடிய வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகோ ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரன் ஆவார் பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தி ஆகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கிறார் எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் திகழ்கிறது இந்த கார்த்திகை மாதத்துல ஏதாவது ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்திருங்க தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாம உண்ணா நோம்பு இருங்க வீட்ல இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க பின்பு உங்க பூஜரையில அரிசி மாவு கோலம் போடுங்க அப்புறம் முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்க பூஜரையில இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு மரப்பீடத்துல ஒரு செம்பு பாத்திரத்துல அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு அந்த வேலை அரிசியில சொருகி வைங்க பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாப்பிட்டுங்க பிறகு ஒரு செம்ப அல்லது வெள்ளி விளக்கில் வந்து தீபமேற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபம் வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைங்க பிறகு பூஜரிலே நீங்கள் சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்த கந்தசஷ்டி கவசம் சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு வந்து செய்ங்க இந்த தினத்தில் கந்த புராணம் கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்கக்கூடியவங்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வமானது சேரும் அப்புறம் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே பக்கத்தில் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால் பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க இதனால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும் குழந்த பாக்க இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரு கிடைக்கும் அப்புறம் கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கே நீங்கள் ஒரு வழிபாடு லலிதா சகசிராம வைத்து செய்யணும் அதை அன்னைக்கு செய்யாதவங்க இனி வரக்கூடிய நாட்கள் செய்யுங்க மாலை வேளில் வானில் பூர்ணச்சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூர்ணச்சந்திரனுக்கு ஒரு தாமிரத்தட்டில் தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரமேத்தி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்து பிறகு அந்த முழு சந்திரில் அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்தோ உங்கள் பூஜரியில வந்து அமர்ந்து லலிதா சகசாம பாராயணம் செய்யுங்க நான் சொன்ன முறையில் லகிதா சகசாம பாராயணம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும் வாக்கு வன்மையானது பெருகும் நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்தவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் நான் சொன்ன முறையில் இந்த டைம் கார்த்திகை வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் பெறலாம் ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள் நல்லதே நடக்கும் ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தோள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிடத்தாள்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி